மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதியின் நடவடிக்கை வேதனை அளிப்பதுடன் கண்டிக்கத்தக்கது என திருமாவளவன் பேட்டியளித்தார். சென்னை விமான நிலையத்தில் இருந்து டெல்லி செல்லும் முன் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால் அரசியல் செய்வதற்கு முரண்பாடுகளின் கூர்மைப்படுத்தி மக்களிடத்தில் பதட்டத்தை உருவாக்குவதற்கும் RSS Sangh பரிவார்கள் அமைப்புகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன. நீதிமன்றங்களுக்குள்ளே இருந்து வேலை செய்யும் நீதிபதி நடவடிக்கைகள் மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. அவர் தொடர்ந்து இதுபோன்ற அதிரடி தீர்ப்புகளை தந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் ஒரு கேடான சூழ்நிலை உருவாக்கி வருவது கவலை அளிக்கிறது. தமிழ்நாடு காவல்துறைக்கும் மத்திய காவல் படைக்கும் இடையில் ஒரு மோதலை உண்டு பண்ணக்கூடிய வகையில் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதியின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது மிகவும் வேதனைக்குரியது. நீதிபதி பதவியில் நீடிக்க தொடர்வதற்கு தகுதி உள்ளவர் தானா என்ற கேள்வி எழுகிறது. மிகவும் பொறுப்பு வாய்ந்த அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கும் அவர் சட்டம் ஒழுங்கு ஆகியவற்றை கவனத்தில் கொண்டு நீதி வழங்கும்படி வேண்டுகோள் விடுக்கிறோம். அவரது நடவடிக்கை அதிர்ச்சி அளிப்பது மட்டுமல்ல, கண்டிக்கத்தக்கதாகும் என்றும் கூறினார்.
அவர்களைப் போல நீதிமன்றத்திற்குள்ளே இருந்து கொண்டே அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிற நீதிபதி அவர்களின் நடவடிக்கைகள் மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. அவர் தொடர்ந்து இது போன்ற அதிரடி தீர்ப்புகளை தந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் ஒரு கேடான சூழலை உருவாக்கி வருவது கவலை அளிக்கிறது. தமிழ்நாடு காவல்துறைக்கும் மத்திய காவல் படையினருக்கும் இடையில் ஒரு மோதலை உண்டு பண்ணக்கூடிய வகையிலே மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதியின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது மிகவும் வேதனைக்குரியது. அவர் அந்த பதவியிலே தொடர்வதற்கு, நீடிப்பதற்கு தகுதியுள்ளவர்தானா என்கிற கேள்வி எழுகிறது. மிகவும் பொறுப்பு வாய்ந்த அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிற அவர் சட்டம் ஒழுங்கு ஆகியவற்றையும் கவனத்தில் கொண்டு நீதி வழங்கும்படி வேண்டுகோள் விடுக்கிறோம். அவருடைய நடவடிக்கை அதிர்ச்சி அளிக்கக்கூடியது மட்டுமல்ல, கண்டிக்கத்தக்கதுமாகும்.
சார், நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கலந்துக்க போறீங்க. என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் எழுப்புறதுக்கு பேசுறதுக்கு இருக்கீங்க சார்?
வாங்க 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 வாங்க.
Happy journey.